பூர்ணி, அம்மாடி பூர்ணி. என்னம்மா? ஏண்டி முரளி தம்பி உனக்கு தாவணி எதுவும் வாங்கி கொடுத்துச்சா? அவனா? இல்லையம்மா. அடியே, உன்னை கட்டிக்க போற பையன் அவன் இவன் நான் பேசுறது அத்தான்னு கூப்பிடு. அண்ணி பரவாயில்ல அண்ணி, சின்ன பிள்ளைங்க தானே கூப்பிட்டுட்டு போதுங்க. அப்படி சொல்லக்கூடாது லட்சுமி, இப்பயிலேருந்து கண்டிச்சு வளர்த்தாதான் பின்னாடி ஒழுங்கா கூப்பிடுங்க. யாருமா? அத்தையா? ஆமாண்டி, உனக்கு ஏதோ தாவணி வாங்கி வச்சிருக்கான் முரளி தம்பி, அதை தான் உன்கிட்ட கேட்குறேன். தாவணியா? அதுவும் எனக்கா? முரளி எனக்கு தாவணிலாம் வாங்கி வச்சிருக்கானா? ஒருவேளை இன்னும் ஒரு வாரத்தில் எனக்கு பர்த்டே வர்றதுனால அதுக்கு கிஃப்டாக எதுவும் வாங்கி வச்சிருக்கானோ? அது அத்தைக்கு தெரிஞ்சிருக்கு, அதான் முன்கூட்டியே கேட்குறாங்க. ஆமானே சொல்லி வைப்போம். அடியே உன்னைத்தான் கேட்குறேன், எதையோ யோசிச்சுட்டு சிரிச்சுக்கிட்டு கிடக்குற. இல்லைம்மா. ஆ கொடுத்தாம்மா. சாரி சாரி, அத்தான் கொடுத்தாரு. ம் லக்ஷ்மி கேட்டியா? ஆ கேட்டேன் நீ. இப்போதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. சின்ன பிள்ளைலேருந்து நானும் அண்ணனும் பேசிக்கிட்டே கிடப்போம். நல்லபடியாக ரெண்டு பேர் மனசுலையும் இதே தான் கடைசி வரைக்கும் இருந்துச்சுன்னா சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். ஆமாம் லட்சுமி, எங்க என் மருமக பிள்ளைகிட்ட கொடுங்க, ரெண்டு வார்த்தை பேசிக்கிறேன். இங்கே தான் இருக்கா லட்சுமி, இதோ கொடுக்குறேன் பேசு. இந்தாடி லட்சுமி, உன்கிட்ட பேசணுமா பேசு. ஆ சரிம்மா. ஹலோ அத்தை, நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன் அத்தை. அப்புறமா என்ன திடீர்னு தாவணிலாம் வாங்கி கொடுத்துருக்கான்? அது எனக்கு தாவணி பிடிக்கும்னு சொன்னேன் அத்தை. அதுவும் இல்லாமல் என்னோட பர்த்டே வருதுல்ல, அதுக்காக எதுவும் வாங்கி கொடுத்துருப்பானோ என்னமோ. ஓ அப்படியா, சரிம்மா சரிம்மா. அப்புறம் அத்தை, முரளி கிளம்பிட்டானா? சாரி சாரி, கிளம்பிட்டாரா? ஆ கிளம்பிட்டாமா. இன்னும் கிளம்பல? இதோ கிளம்புறேன் அத்தை, அம்மா கிட்ட கொடுக்குறேன், நீங்கள் பேசுங்க. ஆ சரிம்மா. ஆ நான் கிளம்புறேம்மா. ஆ பார்த்து போயிட்டு வாம்மா. என்ன லட்சுமி, ரெண்டு பேத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா அண்ணி, அவனும் கொஞ்சம் வெக்கப்பட்டுக்கிட்டு தான் பேசினான். என்கிட்ட எதுவும் தெளிவாக பேசல. பூர்ணி இப்போதானே ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ் படிக்கிறா, இன்னும் ஒரு 2 வருஷம் போகட்டும், கண்டிப்பாக ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுப்பாங்க. இவனும் லாஸ்ட் ஃபைனல் இயர் முடிக்க போறான், 2 வருஷம் வேலைக்கு போகட்டும், அப்போதானே பூர்ணியை நல்லபடியாக பார்த்துப்பான். நீ சொல்றது சரிதான் லட்சுமி, அண்ணங்கிட்ட நான் பேசிக்கிறேன் அண்ணி. ஆ இந்த பிள்ளையாவது பக்கத்துலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்தா நம்மளுக்கும் நல்லதுன்னு நினச்சேன். ஏன் அண்ணி முன்னாடியே என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல? கேட்டிருக்கலாம் தான் லட்சுமி, உங்களை விட நாங்கள் வசதி வாய்ப்பு கம்மி, அதனால பொண்ணு எடுக்கிறீங்களோ என்னமோ அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் விட்டுட்டேன். ஏன் அண்ணி, நான் என்ன அப்படியே அவங்கள நினைக்கிறேன்? இல்லைதான், இருந்தாலும் எங்களுக்கு மனசு இருக்குல்ல, அதைப்படி தானே நாங்கள் யோசிச்சு தான் நடக்க முடியும். இங்கே பாருங்க அண்ணி, என்னைக்கா இருந்தாலும் பூர்ணி தான் எங்கள் வீட்டு மருமக, இதை யாராலையும் மாற்ற முடியாது. என்ன அண்ணி புரிஞ்சுதா? ஆ ரொம்ப சந்தோஷம் லட்சுமி, ரெண்டு பேத்துக்குமே பிடிச்சிருக்குன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. சின்னஞ்சிருசுங்க, இன்னும் கொஞ்சம் பழகட்டும், அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு முடிவு பண்ணிக்கலாம். ஆ சரிங்க அண்ணி, அப்போ நான் ஃபோனை வச்சிட்றேன். ஆ சரி லட்சுமி.
இவங்கிட்ட கேட்டா அவளை காப்பாத்துற மாதிரியே பேசுறான், அவகிட்ட கேட்டா இவனை காப்பாத்துற மாதிரியே இவ பேசுறா. ஆக மொத்தம் ரெண்டு விட்டு கொடுக்காம தான் பேசிக்கிட்டு இருக்குங்க. என்னமோ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியா இருந்தா நல்லா இருக்கும். அதுக்கு முன்னாடி பெரியவனுக்கு பொண்ணு பார்க்கணும்.
என்னம்மா எனக்கு பொண்ணு பார்க்கறத பத்தி தனியா பேசிட்டு இருக்கீங்க?
வாடா, வேலைக்கு கிளம்பிட்டியா?
ஓ கிளம்பிட்டேனே. என்னமோ எனக்கு பொண்ணு பார்க்கறத பத்தி பேசிட்டு இருந்தீங்களே, அது என்னன்னு தான் கேட்டேன்.
வேற ஒன்றும் இல்லை, உன் தம்பிக்கு அந்த பூர்ணியை ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னது? யாரு, மாமா பொண்ணையா?
ஆமாண்டா.
அட ஏம்மா நீங்க வேற, அவளை பார்த்தானே தெரிச்சு ஓடுவான், நீங்க இப்படி சொல்றீங்க.
டேய், அவளுக்காக அவன் தாவணியெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கான்டா.
என்னது தாவணியா?
ஆமாண்டா.
எதுக்கு?
இன்னும் ஒரு வாரத்தில் பூர்ணிக்கு பர்த்டே வரப்போதான், அதுக்காக தான் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு பூர்ணியே சொல்கிறா.
இல்லையே, எங்கேயோ இடிக்கிற மாதிரி இருக்கு.
போடா நீ வேற, எங்கேயோ இடிக்குது கடிக்குதுன்ட்டு. அவனுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும்னா அவனுக்கு முன்னாடி இருக்க உனக்கு ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணணும்.
உங்களுக்கு உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணணுன்றதுக்காக நான்லாம் அவசர அவசரமா கல்யாணம் பண்ணிக்க முடியாதுப்பா.
உனக்கும் பொறுமையாகவே பண்ணலாம், 2 வருஷம் கேப் இருக்கு.
யாருக்குமா? எனக்கா?
பிச்சு போடுவேன் பிச்சு. இருக்க இருக்க வயசாகிக்கிட்டே போகுது உனக்கு. நீ இன்னும் 2 வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்க போறியா?
என்னம்மா, எனக்கு 25 வயசு தானேம்மா ஆகுது.
அதுக்கு இன்னும் 2 வருஷம் போனால் 27 வயசு ஆயிடுவ, அரை கிழவன் ஆயிடுவ. அதுக்கப்புறம் பொண்ணு கிடைக்குதோ கிடைக்கலையோ.
அதுக்கெல்லாம் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க.
அட பாவி, பொண்ணு எதுவும் பார்த்துக்கிட்டு வச்சிட்டியா?
அம்மா சும்மா விளையாட்டுக்கு சொன்னேம்மா.
ஏண்டா என் புள்ள சொன்ன மாதிரி உன்னை நம்பக்கூடாதோ? ஊமை கொட்டானாட்டம் இருந்துக்கிட்டு டக்குன்னு பொண்ணு கரெக்ட் பண்ணிடுவியோ?
ஐயோ அம்மா, எப்போதும் உங்களுக்கு பிடிச்ச பொண்ணா பார்த்து தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்.
ரொம்ப சந்தோஷம்டா.
கண்டிப்பா அவளை உங்களுக்கு பிடிக்கும்.
என்னது, அவளை உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
இல்லைம்மா, நான் கட்டிக்க போற அவளைதாம்மா சொல்றேன்.
அவதான்டா. யார்ரா அவ? இங்கே பாருடா ராஜா, நேத்துலேருந்து நீ அவ அவன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. யார் அந்த அவா? அதை யாருன்னு நீ என்கிட்ட சொல்லிட்டீன்னா பரவாயில்லடா. அந்த அவா எப்படி இருப்பான்னு நானும் பார்த்துப்பேன்ல.
அம்மா சும்மா ஒரு ஃப்ளோவில் வந்துச்சுமா, அவ்வளோதாம்மா. இதுக்கு போய் ஏதாவது நினச்சிக்கிட்டு நீங்கள் பார்த்து ஓகே சொல்கிற பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். போதுமா?
ஏதோ சொல்ற.
சரிம்மா, நான் திரும்பியும் கேகே நகர் பிரான்ச்சுக்கு தான் போகிறேன். முருகன்ட்ட ஜூஸு கீஸு எதுவும் கொடுத்து விடாதீங்க, அப்புறம் அவளெல்லாம் சந்தேகப்படுவாங்க.
திரும்பியும் அவாவா?
அம்மா ஐயர் பாசையில் அவங்க எல்லாரும் சொன்னேன். நீங்கள் வேற, நான் கிளம்புறேன்.
யார் அந்த அவ? சீக்கிரம் கண்டுபிடிக்கணும். இவன் வேற என் வயிற்றுல புளிய கரைக்கிறானே. அந்த பொண்ணு எந்த பொண்ணு? அவளை நான் ஓகே சொன்னாதான் கல்யாணம் பண்ணிப்பேங்கிறான். அப்ப இவன் முன்னாடியே பொண்ணு பார்த்து வச்சுட்டானா? யாரா இருக்கும்? வெளிநாட்டுல இருந்து பிள்ளைய கூட்டிட்டு வந்தாலாவது பரவாயில்ல. நான் பேசுறதும் அதுக்கு புரியாது, அது பேசுறது எனக்கும் புரியாது.
ஏதோ உள்ளூர்காரியை மட்டும் கூட்டிட்டு வந்துட்டான், அவ்வளோதான் சோலி முடிஞ்சுச்சு. முரளி சொன்ன மாதிரி இவனை நம்பவே கூடாது போலையே. எந்த பொண்ணை எப்போ கூட்டிட்டு வர போறான்னு தெரியலையே. ம். என்ன தங்கம்?
நம்ம தாத்தா வீட்டுக்கு போலாமா?
எதுக்கு?
பாப்பாக்கு பொண்ணால் வந்துல தாத்தா வீட்டில் எல்லாம் வரணும். நான் போய் எல்லாரையும் கூப்பிட்றேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
முடியாது, நான் போய் எல்லாரையும் கூப்பிட்டு வரேன்.
அடியே, இன்னும் ஒரு மாசம் இருக்குடி உனக்கு பிறந்த நாளைக்கு. அதுக்குள்ளார ட்ரெஸ் எடுத்துட்ட, ட்ரெஸ்ஸையும் எடுத்து போட்டும் பார்த்துட்ட. இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி எல்லாரையும் கூப்பிட்டுட்டீங்கன்னா அவங்கவுங்களுக்கு வேலை இருக்காது. என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை இப்போ?
ஏன் இந்த மாதம் எனக்கு பொண்ணா வரதா?
ஆமாண்டி, மாசம் மாசம் உனக்கு பிறந்த நாள் வரும். பிறந்த நாள் மாசம் மாசம் கொண்டாடுவாங்க பாரு.
பக்கத்து வீட்டு சோழி போன மாதம் கொண்டாடினா இந்த மாதமும் கொண்டாடுறா. அப்ப எனக்கு மட்டும் ஏன் ஒரு வாட்டி தான் வருது?
அடியே, அது அவங்க அம்மா பர்த்டே. அவங்க அம்மா பர்த்டேக்கும் அவ தான் கேக் வெட்டியிருக்கா. அதனால ரெண்டு பர்த்டேவா உனக்கு தெரியுது. எல்லாருக்கும் வருஷத்துல ஒரு நாள் மட்டும்தான் பர்த்டே வரும். அதை புரிஞ்சுக்கோடி.
முடியாது. அப்ப ஏன் உன் பர்த்டே என் பர்த்டேக்குள்ள வரல?
அதுக்கு நான் என்ன பண்றது? போய் சாமி கிட்ட கேளு. எங்க அம்மா பர்த்டேவும் என் பர்த்டேவும் பக்கத்துல பக்கத்துல வச்சிருக்க வேண்டியதானே, எதுக்கு என்னை தள்ளி பொறக்க வச்சீங்க அப்படின்னு கேளு.
ஆ கேட்டேம்மா.
யார்கிட்ட?
இந்தா உன் சாமி உங்களுக்குள்ள சாமி.
ஆமா,
அவங்கள்ட்ட கேட்டேன்.
என்ன சொன்னுச்சு?
ஒன்றுமே பேசலை. நான் என்ன பண்ணட்டும்?
நீ ஒன்றும் பண்ண வேணாம், இந்த ஜூஸை குடிச்சிட்டு இங்கே இரு. நான் டிவி போட்டு விட்றேன், பார்த்துக்கிட்டு இரு, என்ன?
முடியாது, நான் கிளம்பிட்டேன். வயிற்று நான் ஒரு வாட்டி கிளம்பிட்டேன். நீ கிளம்பி வா, நம்ம தாத்தா வீட்டுக்கு போகலாம்.
அடியே, நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையாடி?
நான் சொல்ல மட்டும் நீ கேட்கவே மாட்டே. எனக்கு பத்து வேணும். அப்பாவை கேக் வாங்கிட்டு வர சொல்லு. இந்த மாசமும் வெட்டுவேன், அடுத்த மாசமும் வெட்டுவேன். எல்லாரும் வரணும்.
இப்போ எதுக்குடி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ற? ஐயோ, உன்னோட பெரும் தொல்லையா இருக்கு.
அப்பா.
ம், கூப்பிடு உங்க அப்பனை கூப்பிடு. உங்க அப்பெல்லாம் வரவே மாட்டான்.
ஏன்?
அவர்லாம் டியூட்டிக்கு போயிட்டாரு. வேலைக்கு போகாம இங்கே இருந்தா காசு வந்துருமா? அதனால அவரை விட்டுட்டு போயிட்டாரு.
ஏன் இன்னும் விட்டு போனாரு? நானும் அப்பா கூட போறேன்.
ஆமாண்டி, இதே வேலை எப்பெல்லாம் உனக்கு 3 வயசு ஆகும்னு இருக்கு எனக்கு.
ஆ
ஆமா, அப்பதான் கொண்டு போய் உன்னை ஸ்கூல்ல தள்ளிட்டு நான் வீட்டில் நிம்மதியா இருப்பேன்.
பாப்பா, நம்ம நீ வீட்டை நிம்மதியா இருப்பியா?
ஆமா, நீ தான் அப்படி அழுது அழுது என்னை டார்ச்சர் பண்றியே. நீ அழுது சளியெல்லாம் பிடிச்சிக்கிட்டு உங்க அப்பா வந்து என்னை திட்டுறாரு. நீ ஏதோ ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்த அது இதுன்னு.
காக்கி வேணும்.
அம்மா சாமி, உன்னைய பெத்ததுக்கு
சும்மா இருந்துக்கலாம் தானே. எத்தனை வாட்டி சொல்லுவ எனக்கு பைக்கும் வேணும்.
ஏண்டி உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாது? எதுக்கு எடுத்தாலும் அடம் அழுக. இப்படிலாம் பண்ணா எல்லாம் கிடைச்சிரும் நினைக்கிறியா? ஒன்றும் கிடைக்காது, அழுதுகிட்டே தான் இருக்கணும்.
அப்பா அவகிட்ட போகணும்.
அப்பா தானே ஈவினிங் டைம் வருவாரு, அது வரைக்கும் கம்முன்னு இரு. இல்லை அங்கே எய்தாப்புல புள்ள பிடிக்கிறக்காரன் இருக்கான், புடிச்சு கொடுத்துருவேன். எப்பா உன்னோட தொல்லையா இருக்கு கருமா.
அப்பாட்ட போகணும். ஏன் மட்டும் ஏன் இப்ப ஆக்குது?
ஹலோ.
அப்பாட்ட போகணும்.
ஆ என்ன பத்தா? என்னடி ஆத்தாள் மகளும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்ன பண்ணிக்கிட்டு இருப்போம்? உன் பேத்தியோட தான் மாரடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்டி அவ அழுதுகிட்டு இருக்கா? என்ன ஆச்சு அவளுக்கு? இந்த மாசமும் பர்த்டே கொண்டாடணுமா? அவளுக்கு எப்போ பிறந்த நாள் வருது? ஐயோ அப்பத்தான் அடுத்த மாசம் தான் வருது, இந்த மாசமே கொண்டாடணுமா? எய்த்த விட்டு பாப்பா உங்க அம்மா பர்த்டேவும் கொண்டாடினா, அவ பர்த்டேவும் கொண்டாடினா, நம்ம மட்டும் ஏன் ரெண்டு பர்த்டே கொண்டாடக்கூடாதுன்னு சண்டைக்கு நிக்கிறா.
எனக்கு வேணும்.
கேட்டுச்சா? அப்பா இந்த ஒத்த பிள்ளையே அப்படியே ஊரே வித்துரும் போல. அவ அழுவுறால இல்லையே, என் காது ரெண்டு சவு பிஞ்சு போகுது. சின்ன பிள்ளைங்கன்னா அப்படிதாம்மா இருக்கும். அடா போ அப்பத்தா, இது படு விஷமா இருக்கு. ஏதாவது ஒண்ணுன்னா புடிச்சபடியில நிக்கிறா. நீயும் அப்படிதான் இருந்த, இப்பதான் கொஞ்சம் மாறி இருக்க. சின்ன பிள்ளை தானே, போ போ மாறிக்குவா. எப்பாடி நீ வேணா உன் கொள்ளு பேத்திய வச்சுக்கப்பா, என்னைய நிம்மதியா இருக்க விட்டா போதும். அதானே பார்த்தேன். எங்க என் தங்கத்துக்கிட்ட கொடு, இந்தா கொடுக்குறேன்.
பையி
என்னடி என் தங்கம், என் தங்கம் ஏன் அழுறிய?
எனக்கு பொண்ணா கொண்டாடணும்.
பேசு. அதுக்கு ஏன் தங்கம் அழுவுது? பிறந்த நாள் தானே, கொண்டாட்டிட்டா முடிஞ்சிச்சு.
என்ன பையி, என் பொண்ணாக்கி இங்க தாத்தா சித்தி எல்லாம் வரணும்.
என் பட்டு தங்கம் எல்லாரும் வந்துடும்டி.
நிஜமா?
நிஜம்மா.
ஐயா ஜாயி.
அழக்கூடாது என்ன?
ம்
கண்ணை தொடச்சிக்கோங்க.
ம்
நல்ல பிள்ளை தானே, அம்மாவை கத்த விடாத என்ன?
ஆ நான் கத்த வர மாட்டேன். ஆமா, நீங்க அப்பா ஆயிங்க.
எங்கடி தங்கம்?
பொண்ணா கொண்டாட
வந்துடலாம் வந்துடலாம். ஐயோ ஒரே மழை, பெரிய மழையா பெய்யுது தெரியுமா? அப்படி மழை பெய்யும் போது நான் தாத்தா சித்தி எல்லாம் வந்தோம்னா அப்புறம் மழை தண்ணியில பட்டு கரைஞ்சு போயிட மாட்டோம்.
அப்பியா?
ஆமாண்டி என் தங்கம், அம்மா சொல்றத கேளுங்க. இந்த மாசம் ஒரே மழையா இருக்குல்ல, மழை விட்டதும் வந்துடும்.
நிஜமா?
நிஜம்மா. போன அம்மாட்ட தெரியா?
ம் சரி அப்பையி. ம் அப்பையி உன்கிட்ட பேசணுமா? நான் போய் வரேன். அப்பையி நீங்க வரும்போது எனக்கு நிறையா பொம்மை வாங்கி தரணும் தெரியா?
கண்டிப்பா வாங்கிட்டு வரேன். போன அம்மாட்ட கொடு.
ம் சரி.
என்ன அப்பத்தா பாத்தியா எந்த அழுக அழுகலான்னு? உங்க அப்பா நான் என்னமோ எதை வாங்கி கொடுத்து தான் பிள்ளைய கெடுத்துட்டேங்கிறாரு. விடுடி, ஆம்பளைங்களாம் அப்படிதான் பேசுவாங்க, அதெல்லாம் பெருசா நினைச்சுக்கிட்டு. அப்படி பார்த்தா உன் தாத்தாலாம் என்ன என்ன பேசியிருக்காருன்னு உனக்கே தெரியும்ல. சும்மா இதுக்கெல்லாம் சும்மா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காத. சரி அப்பத்தா. சரி நீ சாப்பிட்டியா இல்லையா? ஆ சாப்பிட்டாச்சு. என்ன சாப்பாடு? இட்லியும் தக்காளி சட்னி தேங்காய் சட்னி தானே பார்த்தேன். தக்காளி சட்னியோட நிறுத்திட்டியேன்னு. தாத்தாவுக்கு தேங்காய் சட்னி இல்லைன்னா போவே போவாது, அதான் தெரிஞ்ச கதையாச்சே. ஏன் அப்பத்தா அமிர்தாவுக்கு மாப்பிள்ளை பாத்தியலே, அது என்னாச்சு? மாப்பிள்ளை முடிஞ்சிருச்சா? யாரும் எதுவும் சொல்லவும் மாட்டேங்கிறியே. அதை ஏண்டி நீ கேக்குற? ஜாதகம்லாம் பொருந்தி வந்துருச்சு. அப்புறம் என்ன, உங்க அப்பன் தான் சாமி கிட்ட உத்தரவு கேட்பான்ல, உத்தரவு கொடுக்கலன்னு இந்த ஜாதகத்தை வேணாம்னு சொல்லிட்டான். ஓ அப்படியா?
ஏன் அப்பத்தா, எங்க ஊர் சைடு ஒரு மாப்பிள்ளை இருக்காரு. எங்க வீட்டுக்காருக்கு சொந்தம் தான். தம்பி முறை வேணும். அந்த மாப்பிள்ளைய வேணா பாக்குறீங்களா? அப்படியா? மாப்பிள்ளை என்ன வேலை பாக்குறாரு? மாப்பிள்ளை ஐடி ஃபீல்டுல தான் இருக்காரு. கை நிறைய சம்பளம். அவ மெட்ராஸ்ல அங்கேயே இருந்துக்கலாம். அப்படியாடி? சரி, நீ மாப்பிள்ளைகிட்ட கேட்டுட்டு அந்த தம்பி ஜாதகத்தை அனுப்பிவிடு. என்ன ஏதுன்னு பார்ப்போம். உங்க அம்மாவா இருந்திருந்தா இந்நேரம் என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணாம இருக்கியலே அப்படின்னு சொல்லி சண்டை போட்டிருப்பா. ஆமா, இதுவே லேட் ஆப்புதா. 24 வயசு ஆக போகுது, இன்னும் அவளுக்கு கல்யாணம் பண்ணாம வச்சுக்கிட்டு இருக்கியே. என்னைய மட்டும் 22 வயசுல தள்ளி விட்டுட்டியே. உனக்கு என்ன பண்றது? சொந்தக்கார மாப்பிள்ள நல்ல மாப்பிள்ளையே வந்துருச்சு, அதனால சரின்னு முடிச்சிட்டோம். ஆனா இவளுக்கு அப்படி இல்லையே. இவளுக்கு எங்க முடியணுமோ எப்போ முடியுமோ அப்பதானே முடியும். அதுவும் சரிதான். ஆனா அவர்கிட்ட கேட்டு மாப்பிள்ளை போட்டோ எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். நீங்க ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பேசிக்கங்க. ஆ சரிடி.
அம்மா.
உள்ள பாரு அழுவுறா. என்ன ஏதுன்னு போய் பாருடி, நான் போனை வைக்கிறேன். ஆ சரி அப்ப போனை வச்சிரு. பேத்தி இருக்க விட மாட்டேங்கிறா, ஏதாவது ஒன்று இழுத்து விட்டுக்கிட்டே இருக்கா.
மா, யாரும்மா ஃபோனில்?
நம்ம லதா தான்ப்பா பேசினா.
பாப்பா நல்லா இருக்காமா?
ஆ நல்லா இருக்காளாம்மா. லதா ஒன்று சொன்னா.
என்னம்மா?
மாப்பிள்ளை வீட்டு வழியில ஒரு சொந்தம் இருக்கான். மாப்பிள்ளைக்கு தம்பி முறை வேணுமா. அந்த மாப்பிள்ளை IT field படிக்கிறாராம்.
ID ஃபீல்டில் படிக்கிறாரா?
என்னன்னு தெரியலப்பா, அப்படிதான்ப்பா சொன்னேன். மாப்பிள்ளை ஃபோட்டோ ஜாதகம் எல்லாம் அனுப்பி விடவாமான்னு கேட்டா. மாப்பிள்ளைகிட்ட கேட்டுட்டு ஒரு வாட்டி அனுப்பி விடுமா அப்படின்னு சொன்னேன்ப்பா.
சரிம்மா, அனுப்பிவிட சொல்லுங்க. சொந்தம்னா நம்மளுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
சரிப்பா, அனுப்பிவிட சொல்லியிருக்கேன். இன்னைக்கு மத்தியானத்துக்குள்ளார அனுப்பி விட்ருவா. நீ அந்த ஜாதகத்தையும் போய் எடுத்து என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துரு.
ஏம்மா, நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க.
இல்லை வேணாப்பா, நீயே பார்த்துட்டு வந்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லு.
ஆ சரிங்கம்மா.
சாப்பிட்டியாப்பா?
அப்பா எங்கம்மா வந்துட்டே இருக்காரா?
ஆமாம் தம்பி, அப்பாவை கூட்டிகிட்டு வர ஆள் போயிடுச்சு, நீ கடைக்கு போயிரு.
ஆ சரிம்மா.
இந்த ஜாதகமாவது நல்லபடியாக அமையணும். இந்த பிள்ளைக்கும் வயசாகிக்கிட்டே போகுது. கடவுள் என்னைக்கு தான் வழிவிட போறான்னு தெரியல. ஜீவாவை இன்னும் காணோமே. நேத்தே அந்த கருணாகரன் சொன்னா சீக்கிரம் வரணும்னு. இவ ஏன் இன்னும் வரல? பேசாம போன் அடிச்சு பார்ப்போமா? போன் அடிச்சு பார்ப்போம். புல் ரிங் போகுது. இவ ஃபோனை எடுக்கலையே. இப்படி ஃபோன் எடுக்காம இருக்க மாட்டா. அப்படி எங்க தான் போனா? ஐயோ, இன்னும் கொஞ்ச நேரத்துல கருணாகரன் வந்துருவான். அவ இன்னும் வரலையான்னு வேற கேட்பானே.
அக்கா.
வா ராஜா.
என்னக்கா ஒரே டென்ஷனா இருக்கீங்க போல.
ஆமாப்பா, இன்னும் ஜீவாவை வரக்கானா.
என்ன, இன்னும் அவங்க வரலையா?
ஆமாப்பா, ஃபோன் அடிச்சாலும் எடுக்க மாட்டேங்கிறா. அப்படி எடுக்காமலாம் இருக்க மாட்டா. என்ன பிரச்சனைன்னு தெரியல, இன்னும் ஆளை காணா.
அவங்க வீடு எங்கக்கா இருக்கு?
அவங்க வீடு பால் பண்ணையில இருக்குப்பா.
என்னது, பால் பண்ணையில இருக்கா? வரத்துக்கு எப்படியும் அரை மணி நேரம் ஆகும். கிளம்பிட்டாங்களான்னு தெரியுமா?
இல்லைப்பா, நான் உறையூர்லேருந்து வரேன். அவ இங்கிட்டு இருந்து வரா. அதனால எனக்கு தெரியாதுப்பா எதுவும்.
ஓ அப்படியா?
கருணாகரன் வேற வந்துருவான். எங்க அவ என்ன ஏதுன்னு கேட்பானே, என்ன பதில் சொல்றது? அவன் வரும்போது இல்லைன்னா ஒரு நாள் லீவ் போட்ட மாதிரி எழுதிடுவான். இவளுக்கு ஏன் புரியவே மாட்டேங்குது?
என்னக்கா அது?
ராஜா, கருணாகரன் வரான், பேசாம இரு.
என்ன?
உன் ஃப்ரெண்டு ஜீவா என்ன வரல?
இல்லை சார்.
நேத்து வந்த பையன் அவனே கரெக்டா கிளம்பி வந்துட்டான். உன் ஃப்ரெண்டுக்கு என்ன வேலை? வேலை வேணும்னா மட்டும் காலை பிடிக்க வேண்டியது, வேலை கிடைச்சிருச்சுன்னா அப்படியே உங்க இஷ்டத்துக்கு வர வேண்டியது. நானே சொன்னேன்ல காலையில 8 மணிக்கெல்லாம் இங்க இருக்கணும்னு. நேத்து வந்த தம்பி அவரே வந்துட்டாரு. இவ எத்தனை வருஷமா வேலை பாக்குறா? நீங்க என்ன வேணாலும் பேசிக்கோங்க, நான் வரப்பதான் வருவேன்னு நிக்கிறாளா?
இல்லை சார்.
போன் அடிச்சிருப்பீங்களே, ஏதாவது ஒரு கதையை சொல்லியிருப்பாளே, என்ன கதை?
இல்லை சார், ஃபோன் அடித்தேன் எடுக்கலை.
ஓஹோ, மேடம் அந்த அளவுக்கு திமிராயிட்டாங்களோ? முன்னாடியாவது போன் அடிச்சா ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க, இப்ப அதுவும் கிடையாது. ரொம்ப குளிர் விட்டு போச்சு. இன்னும் வேலையை விட்டு தூக்காம இருக்கோம்ல அந்த திமிரு. வரட்டும் இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாக்குறேன்னா இல்லையான்னு. அப்புறம் நீங்க இங்கே இருங்க. ராஜா. ஆ சொல்லுங்க சார். நீங்க பாய் செக்ஷனுக்கு போயிருங்க. ஆ okay sir. துணியெல்லாம் எப்படி விற்கிறதுன்னு நேற்று அவகிட்ட கத்துக்கிட்டீங்கல்ல? ஆ கத்துக்கிட்டேன் சார். Okay okay. நீங்க டைமுக்கு வந்துடுறீங்க, அதே மாதிரி பணமும் கொடுத்துட்டதுனால உங்க மேல எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. ஆனா அவ வர வர வேலையும் ஒழுங்கா பாக்குறது இல்ல, டைமுக்கும் வரதில்ல. இங்க பாருங்க சீதா, அவ வந்தோடனே என்னை கேபின்ல வந்து பார்க்க சொல்லுங்க.
சொல்லுங்கள் சார். ம் ஓகே சார். இப்போ என்ன ராஜா பண்ணுறது?
எனக்கு புரியல, எதுக்காக 8 மணிக்கெல்லாம் வர சொல்றாரு?
என்னன்னே தெரியல ராஜா. அந்த ஆளுக்கு கல்யாணமே நடக்கலை, இந்த கடையை கட்டிக்கிட்டே அழுகுறான். ஆனால் நாங்கள் அப்படியா? எனக்கு பிறந்தா 2 வயசு புள்ள இருக்கு. இவன் இந்த மாதிரி பண்ணுறதுனால தான் நான் எங்கள் அம்மா வீட்டில் விட்டுட்டு வரேன். சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். ஏதோ எங்கள் பொழப்பு இதை வச்சு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன விடுங்க, இப்போ இவளுக்கு என்ன வழி? இவ என்ன ஆச்சுன்னு தெரில, கரெக்டாக டான் வந்துருவா. ஏதோ 5 நிமிஷம் 10 நிமிஷம் முன்ன பின்ன லேட் ஆகுமே தவிர இவ்வளோ லேட்டாலாம் அவள் வந்ததே இல்லை. வீட்டில் அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலையே.
வீட்டில் பிரச்சனையா? வீட்டில் அவளுக்கு என்ன பிரச்சனையா இருக்கும்?
ஐயோ ராஜா, உங்களுக்கு அவளை பற்றி தெரியாது. உங்க அப்பையும் சரியான குடிகார பையன்.
என்ன?
ஆமாம் ராஜா, உங்கள் அம்மா ரொம்ப உடம்பு முடியாதவங்க. அவங்கள பார்த்துக்கணுன்னா காசு வேணும்ல, அதுக்காக தான் அவள் வேலைக்கே வரா. அந்த காசையும் பிடுங்கிட்டு அவங்க அப்பையும் குடிக்க போயிடுவான். ஒருவேளை அவங்க அப்பையும் எதுவும் வீட்டுக்கு வந்துட்டானா இல்லை வேற எதுவும் பிரச்சனையா என்ன எதுவும் தெரியல. லீவுனாலும் எதுனாலும் சொல்லிடுவா. எதுவும் சொல்லாமல் இருக்கானா எனக்கு என்னமோ பயமா இருக்கு ராஜா.
அக்கா, இந்த கருணாகரன் இப்போ வந்துட்டு போனார்ல, அதுக்கப்புறம் திரும்பி எப்போ ரவுண்ட்ஸ் வருவார்?
ஆமாம். திரும்பியும் மத்தியானம் ஒரு வாட்டி வருவான். அப்படி இல்லைன்னா டீ குடிக்கிற டைம் ஒரு வாட்டி வருவான்.
எத்தனை மணிக்கு நீங்கள்லாம் டீ குடிப்பீங்க?
நாங்கள் ஒரு 10 மணிக்கு குடிப்போம். அது வரைக்கும் அவன் வெளியிலலாம் வரமாட்டான். ஒரு வாட்டி ரவுண்ட்ஸ் வந்துட்டு உள்ளார போயிடுவான். இப்போ ஓனர் சார் வராருன்னா அப்போ வெளியிலே தான் இருப்பான்.
ஓ அப்படியா?
ஏன் ராஜா?
இல்லைக்கா, சும்மா கேட்டேன். நீங்கள் வேலையை பாருங்க, நான் அங்கே போகிறேன்.
சரி தம்பி.
இவன் ரூமில் தான் இருப்பானோ? உடனே டேடிக்கு ஃபோன் பண்ணி ரூம்லேயே இருக்கிற மாதிரி ஏதாவது வேலையை கொடுக்க சொல்லணும். ஜீவாவுக்கு என்ன பிரச்சனையாக இருக்கும்? எதனால இவ்வளோ லேட்டாக வரா? இன்னைக்கு என்ன பிரச்சனையாக இருக்குங்கிறத நம்ம தான் போய் கண்டுபிடிக்கணும்.